இப்போ அவல் பருப்பி வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு பிளேட்டில் இல்லாட்டாக்கா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் தட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வச்சுட்டு அப்படியே கவுத்திடணுங்க. நம்ம பட்டர் சீட்டு போட்டுக்கனால நமக்கு விழுந்துடும். ஒட்டாமல் வந்துட்டு பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலைங்க. நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணிடலாங்க. எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அவலை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா இப்போ தூசியெல்லாம் எடுத்துட்டேன். இதெல்லாம் லைட்டாக சலிச்சு எடுத்தோம்னா நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. முறத்தை வச்சு புடச்சி எடுத்தேன் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. தூசி எதுவும் கிடந்துன்னா வந்துடுங்க. நம்ம முறத்தை வச்சு புடைக்கும் போதே நிறைய வந்துட்டு எனக்கு, அதனால் லைட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் அடுப்பை வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். எந்த கப்பால் நம்ம அளவு எடுக்கமோ அதே கப்பால் எடுத்துக்கணும். ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கேன். ரெண்டு கப்பு பால் எடுக்கணும். முக்கால் கப்பு கோகோனட் பவுட்ரு எடுக்கணும். முக்கால் கப்பு வெல்லங்க. உங்களுக்கு அதிகமாக ஸ்வீட் தேவைன்னா ஃபுல் கப்பு எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். அது சிலவங்க வந்து ஸ்வீட் அதிகமாக எடுப்பாங்க, அவங்க வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு, வறுத்துக்கலாம். இதுவே நிறைய வருங்க ஒரு கப்பு அவல். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நான் அதிகமாக எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணிடணும். அப்படியே பவுட்ரு பண்ணோன்னா கொஞ்சம் திட்டு திட்டாக கிடக்கும். நல்லா வறுத்துட்டோம்னா நல்லா ஈஸியாக பவுட்ரு ஆயிருங்க. அவல் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அவலில் சுந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டேங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கடையில் நம்ம பருப்பிலாம் வாங்கினா எப்படி டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் கிடைக்குங்க. கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருக்கு பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. ஒரு பிளேட்டில் தட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கிடலாங்க. அவல் வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. பவுட்ரு பண்ணிக்கலாம்.
நல்லா பைன் பெஸ்ட்டாக பவுட்ரு பண்ணிடணும். அவல் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு அகலமான பேஷனில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டு கோகோனட் பவுட்ருங்க பவுல் எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் பால் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கப்பு பால் ஆட் பண்ணணும். காய்ச்சி ஆற வச்ச பால், தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு பால் எடுத்தாச்சுங்க. நமக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்கையில். அப்புறமா அது ஊறிடுங்க. நமக்கு அவல் வந்து தண்ணியை இழுக்கும், உங்களுக்கு ஊறிடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ஊறி வரும்போது நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு. கூட கொஞ்சம் கூட பால் ஆட் பண்ணிடலாம். கூட ஒரு கால் கப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பதம் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ஒரு மூடி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் போட்டு ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கிடலாங்க. நம்ம வந்து முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் வரைக்கும் எடுக்கலாம் நீங்கள். அரை கப்பு தண்ணிங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. இது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். உங்களுக்கு ஸ்வீட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது நார்மலாக இருக்கும் ஸ்வீட்டு. ரொம்ப அதிகமாக வேணுன்னா கூட கொஞ்சம் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாகு நல்லா காஞ்சிருச்சுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
காய்ச்சி எடுத்தாச்சுங்க. கடாய் அடுப்பில் வச்சு நம்ம அவலை கிண்டி எடுத்துக்கலாங்க. அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு, நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகை வந்து நம்ம இறக்கிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் நெய்யை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய நெய் தேவைப்படாதுங்க. ரவையும் நம்ம தேங்காய் பவுடரும் போட்டு வச்சுருந்தா எவ்வளோ திக்காயிருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா திக்காயிருங்க. நெய் உருகிருச்சு, நம்ம போட்டு கிண்டிக்கலாம். தேங்காய் பவுடர் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. நெய்யிலே கொஞ்சம் வேக விடணும். நம்ம நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றும் போது கரெக்டாக வந்துடுங்க நமக்கு பதம் வந்து. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ரெண்டு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. நாலு கப்பு பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே நிறைய இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யிலே ஒன்றா திரண்டு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம பாகு ஆட் பண்ணிடலாம். நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. நெய்யோட போட்டு கிண்டியாச்சு. இப்போ வெள்ளை பாகை ஊற்றிடலாம். இப்போ வெள்ளை பாகை வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிடலாம். அரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. பொடி மண் தூசி ஏதாவது இருந்துன்னா நமக்கு சல்லடையில் வந்துடுங்க. அவலை வந்து நல்லா இந்த பாகுலேயே மிக்ஸ் பண்ணணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுக்கணும். உடனே அந்த சூட்டோட கிண்டுங்க, நல்லா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மசிச்சு விடுங்க, ஒன்று சேர்ந்துருங்க. வெந்துட்டுனா உங்களுக்கு கட்டிகள் வந்து உடையாது. அதனால் வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா மசிச்சு விட்றணுங்க. நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா கிண்டி வேக வைக்கணும். நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா கிண்டியாச்சுங்க. இது கூட கொஞ்சம் மட்டும் நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நட்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பை கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் பொடிங்க. ஏலக்காய் பொடி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி வேகணுங்க. நமக்கு நல்லா வெந்து வரணும். அதேமாதிரி ட்ரையில் ஊற்றும் போதும் நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது வரலையும் கிண்டி வேக வச்சுக்கோங்க. எந்த காரணம் கொண்டும் பால் அளவு வந்து கம்மியாயிடக்கூடாதுங்க. ஒரு கப்பு அவல்னா ரெண்டு கப்பு பால். இந்த மாதிரி நல்ல சுருளை கிண்டி எடுக்கணுங்க. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூனுங்க. போதுமான அளவுக்கு நெய்யும் ஊற்றியாச்சு. நெய் நிறைய அதிகமாகாது இதுக்கு. இந்த கோகோனட் பவுட்ரு போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த பருப்பி வந்து அவல் பருப்பி இந்த அளவுக்கு திக்னஸாக வரணுங்க. ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கையில் கொஞ்சம் எடுத்து பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துட்டு நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையில் தான் ஊற்ற போகிறேன். இப்போ இதில் வந்து பட்டர் சீட்டு போட்டு நம்ம கொஞ்சம் நெய் தடவி இதில் வச்சுக்கணுங்க. கொஞ்சமாக கூட நான் இதில் வச்சுருக்கேன். நிறைய எடுத்தீங்கன்னா இங்கே வேறு பிளேட்டில் எதுலேயும் ஊற்றிக்கோங்க. இல்லாட்டா நம்ம மைசூர் பாக் பண்ண ட்ரை இருக்குது பாருங்கள், அந்த ட்ரையில் வச்சு ஊற்றுங்க, சூப்பராக கிடைக்கும். இதில் கொஞ்சமாக நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் மட்டும் நம்ம நெய் ஆட் பண்ணி ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு தடவிடலாம். ட்ரையில் கொஞ்சம் தடவிக்கோங்க, பட்டர் சீட்டில் கொஞ்சம் தடவிக்கோங்க. நமக்கு ஒட்டாமல் நல்லா கட் பண்ணுறதுக்கு கிடைக்குமா.
ஒரு கப்பு அவல் இருந்தால் போதும். சூப்பரான பருப்பி ரெடி. நெய் தடவியாச்சு. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க அவலை இதில் ஆட் பண்ணிடலாங்க. நமக்கு ஒரு துளி கூட ஒட்டாமல் சூப்பராக கிடச்சிருக்குங்க. நல்லா ஒன்று போல் லெவல் படுத்தி வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுக்கணுங்க. எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. கட் பண்ணுறதுக்கு செட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒன் ஹவர் கழிக்கட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவல் பருப்பி வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு பிளேட்டில் இல்லாட்டாக்கி அந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் தட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வச்சுட்டு அப்படியே கவுத்திடணுங்க. நம்ம பட்டர் சீட்டு போட்டுக்கனால நமக்கு விழுந்துடும். ஒட்டாமல் வந்துட்டு பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலைங்க நமக்கு. இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணிடலாங்க. எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே திருப்பி கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பீஸ் வந்து நமக்கு எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள், சூப்பராட்டு எம்மியாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். சூப்பரான அவல் பருப்பி ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம நட்ஸ் வைக்கணும்னாலும் வச்சுக்கிடலாம். அது இல்லாட்டி நம்ம அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இப்படியே கொஞ்சம் நட்ஸ் வச்சுக்கலாம். நம்ம பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
Yummy yummy barfi ready. அவலில் எப்படி செய்ய முடியுமான்னு நினைக்காதீங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராகிட்டு அவலை வச்சு பர்பி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் பர்பி எப்படி இருக்குன்னு. வாவ், அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. வெல்லம் போட்டு பண்ணியிருக்கனால சூப்பராக இருக்குங்க. சாப்பிடணும் போல் இருக்குங்க. அடுத்தாலையும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஜாஸ்தி நெய் செலவாகாது. கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம பண்ணோம்னா சூப்பராக கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.